தமிழகத்தில் தொடர்ந்து நடக்கும் ஆணவ படுகொலைகள், கொலை குற்றவாளிகளுக்கு அரசு கடுமையான தண்டனை விதிக்குமா அல்லது விடுவிக்குமா? ஆணவ கொலைக்கான தனி சட்டம் இயற்றணும் அப்படிங்கிறது தமிழக அரசு தீவிரமாக முயற்சி எடுக்கணும். அம்பேத்கரிய இயக்கங்களும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் பெரியாரிய இயக்கங்களும் ஆணவ கொலை நடந்த நபரின் வீட்டில் ஆறுதல் மட்டும் சொல்லாமல் ஆணவ கொலைகள் நடக்காமல் இருக்க என்னென்ன முன்னேற்பாடுகள் எடுக்கணுமோ அதை எடுக்கணும். மீண்டும் தமிழகத்தில் ஒரு ஆணவ படுகொலை நடக்காம அரசு புதிய சட்டம் ஒன்று இயற்றணும். தோழமை உறவுகளுக்கு வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்துல வேறு ஒரு சமூகத்தினரை சேர்ந்த இளைஞரை காதலிச்ச இருபத்தி ரெண்டு வயது பெண்ணான வித்யாவை ஆணவ படுகொலை செய்த சம்பவம் தமிழகத்தை பெரும் பரபரப்புக்குள்ளாகியிருக்கு. இந்த ஆணவ படுகொலை ஏன், எதுக்கு, எப்படி நடந்தது அப்படின்னு தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்துல பருவாய் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் தண்டபாணி. இவர் பீரோ தயாரிக்கும் தொழிற்சாலையில வேலை செஞ்சுக்கிட்டு வராரு. இவரோட மனைவி தங்கமணி. இவங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுல வித்யா அப்படிங்கிற ஒரு பெண் பிள்ளையும் இருக்கு. இந்த வித்யா என்ற பெண் கோவை அரசு கல்லூரியில பட்டப்படிப்பு படிச்சுக்கிட்டு வராங்க. கடந்த மார்ச் முப்பதாம் தேதி வித்யாவோட வீட்டில் இருக்கவங்க எல்லாம் கோயிலுக்கு போயிட்டதா சொல்லப்படுது. வீட்டில் வித்யா மட்டும் தனியாக இருந்திருக்காங்க. கோயிலுக்கு போனவங்க ஈவினிங் வீட்டுக்கு திரும்பி வந்து பார்க்கும்போது வித்யா மேலே பீரோ வந்து விழுந்து ரத்த வெள்ளத்தில் வித்யா வந்து உயிரிழந்து இருக்காங்க. இந்த சம்பவம் போலீஸ்க்கு கூட சொல்லாமல் அவங்க உறவினர்கள்கிட்ட சொல்லிட்டு அறக்க பறக்க வித்யாவை வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க மயானத்திலேயே புதைச்சிடுறாங்க. இதற்கிடையில தான் வித்யா தான் கூட படிக்கும் திருப்பூரை சேர்ந்த வெண்மணி அப்படிங்கிற இளைஞரை மூணு வருஷமா காதலிச்சுட்டு வந்தாங்க. அந்த வெண்மணி அப்படிங்கிற இளைஞர் தன்னோட பெற்றோர்களை கூட்டிட்டு வந்து வித்யா வீட்டுல வந்து பெண் கேட்க வராங்க. அப்போ வித்யாவோட பெற்றோர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திருமணத்துக்கு சம்மதம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில வெண்மணி தன்னோட காதலியான வித்யாவுக்கு ஃபோன் பண்ணும்போது அந்த ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு. உடனடியாக காதலியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவோட ஊருக்கு வெண்மணி வராரு. அப்போதான் வித்யா இறந்த விஷயம் வெண்மணிக்கு தெரியுது. வித்யாவோட இறப்புல எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு வெண்மணி என்ன பண்றாருன்னா, காமநாயக்கன்பாளையம் போலீஸ்ல புகார் ஒன்று கொடுக்குறாரு. இதனிடையே தான் வேறு சமூகத்தை சேர்ந்த இளைஞரை வித்யா காதலிச்சதால ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லார் மத்தியிலையும் எழுந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் காமநாயக்கன்பாளையம் போலீசார் வந்து தீவிர விசாரணையை மேற்கொண்டாங்க. வித்யாவோட வீட்டில் தடய நிபுணர்கள் ஆய்வும் நடந்திருக்கு. கல்லூரி மாணவி வித்யா மேலே விழுந்த பீரோவில் வந்து ஏதாவது கைரேகை ஏதாவது இருக்கா அப்படின்னும் விசாரணை வந்து மேற்கொண்டிருந்தாங்க. இதற்கிடையே தான் அந்த கிராமத்தோட விஏஓ பூங்கொடி என்ன பண்ணியிருக்காங்க, காமநாயக்கன்பாளையம் போலீஸில் வந்து வித்யாவோட உடலை யாருக்கும் தெரியாம புதைச்சிட்டதா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வித்யா புதைக்கப்பட்ட இடத்துக்கு தாசில்தார் தலைமையில மருத்துவ குழுவினர் எல்லாருமே அந்த இடத்துக்கு வராங்க. அங்க புதைக்கப்பட்ட வித்யாவோட உடலை தோண்டி எடுத்து அதே இடத்துல மருத்துவ குழுவினர் என்ன பண்றாங்கன்னா பிரேத பரிசோதனை செய்யறாங்க. பிரேத பரிசோதனை முடிவுல ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் மருத்துவ குழுவுக்கு தெரியுது. அது என்னன்னா, வித்யாவோட தலையில பலத்த ஒரு அடி வந்து இருக்கு அப்படின்னு போலீஸ் கிட்ட சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் வித்யாவோட அண்ணன் சரவணகுமார், அவங்க அப்பா தண்டபாணி, காதலன் வெண்மணி இவங்க எல்லாரையுமே போலீசார் என்ன பண்றாங்கன்னா காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வந்தாங்க. அந்த விசாரணை தான் வித்யாவோட அண்ணன் சரவணகுமார் வந்து நான் தான் என் தங்கச்சியை வந்து கொன்னேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை வந்து என் தங்கச்சி காதலிச்சா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுனால இரும்பு கம்பியால அவளோட தலையில அடிச்சு நான் தான் கொன்னேன் அப்படின்னு சரவணகுமார் வந்து வாக்குமூலம் கொடுத்ததா சொல்லப்படுது. இந்த சம்பவம் தான் திருப்பூர் மக்களிடையே பெரும் பரபரப்பையும் ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கு. தமிழகத்துல தொடர்ந்து ஆணவ படுகொலைகள் வந்து நடந்தேறிக்கிட்டு தான் வருது. இதுக்கு ஒரு முடிவு அப்படிங்கிறது பார்த்தோம்னா இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. கோகுல்ராஜ் சுவாதி வழக்கா இருக்கட்டும், இளவரசனோட வழக்கா இருக்கட்டும், உடுமலை சங்கரோட வழக்கா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து நிறைய ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு வருது. இந்த ஆணவ படுகொலைகள் ஏன் நடக்குது, யார் மேல இது நடத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு உயர்தட்டு ஆண் ஒரு கீழ்த்தட்டு பெண்ணை காதலிக்கலாம், கல்யாணம் பண்ணலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்க உறவினர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பாங்க. அப்புறம் ஒரு குழந்தை பிறந்தோடனே அவங்க வந்து சேர்த்துப்பாங்க. இது ஆணுக்கு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். இதே ஒரு உயர்தட்டு பெண் ஒரு கீழ்த்தட்டு ஆணை காதலிச்சாதான் இந்த ஆணவ படுகொலை அப்படிங்கிறது அரங்கேறுது. நம்ம பொண்ணு எப்படி அந்த வீட்டு பையனை வந்து காதலிக்கலாம், இது நம்ம குடும்ப கௌரவத்துக்கு என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி உறவினர்கள்லாம் பேசி இந்த கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு அந்த பெண்ணையோ இல்லை அந்த காதலிச்ச ஆணையோ கொலை பண்றாங்க. இப்படி தான் இந்த ஆணவ கொலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து ஆணவ கொலைகள் நடந்துகிட்டு இருக்கும் போதெல்லாம் நம்ம தமிழக அரசும் அப்போதைய ஆண்டிருக்க அரசும் தலித் இயக்க தலைவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களும் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, அந்த குடும்பத்து வீட்டுக்கு போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு ஒரு பேட்டியை கொடுத்துட்டு அப்படியே அதை வந்து முடிச்சிடுறாங்க. ஆனா ஆணவ கொலைக்கான ஒரு தனி சட்டம் வந்து இயற்றணும் இயற்றணும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர அதுக்கான நடவடிக்கைகளும் அதுக்கான முன்னேற்பாடுகளும் யாருமே இங்க வந்து பண்ண மாட்டாங்க. இதை அப்படியே நம்ம கடந்து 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 போறதுனால தான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டே வருது. ஆணவ கொலைகள் மட்டும் இல்லாம இந்த சாதி வேறுபாடு காட்டி நிறைய கொலைகளும் நிறைய வன்முறைகளும் ஈடுபட்டு வராங்க. இதற்கான நடவடிக்கைகள் இனிமேலும் தமிழக அரசு எடுக்குமா? சமூக நீதி சமத்துவம் அப்படிங்கிற நம்ம பேசக்கூடிய நம்ம திராவிட அரசு இனிமேலும் தமிழகத்துல சாதி ரீதியான ஒரு வன்முறையோ ஆணவ கொலையோ நடக்காம இருக்க ஒரு சட்டம் இயற்றுமா? இதுக்கான என்ன நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.